ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் விண்டோஸ் சிஸ்டத்தை எப்படி ஸ்கேன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்பும் டவுன்லோட் பண்ண போகிறது கிடையாது. நிறையா அந்த ஆப்லாம் மக்காது செக்யூரிட்டி, அப்புறம் K7 antivirus, so இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு விண்டோஸ்லேயே இன்பில்டாக ஸ்கேனோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம வந்து ஸ்கேன் பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
Start window, search window, search box edit blank.
CMD அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். அதாவது நம்ம கமாண்ட் ப்ராம்ப்டில் போயிட்டு தான் நம்ம இதை ஆக்சஸ் பண்ண போகிறோம்.
CMD, command prompt.
இதுக்கு நம்ம வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் பர்மிஷன் கொடுக்கணும். அதாவது அட்மினோட பர்மிஷன் கொடுக்கணும். அப்ளிகேஷனுக்கு கொடுங்க.
Context menu list expanded. Run as administrator not selected 1. Open file location. Run as administrator not selected 1 on 4.
Run as administrator அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது நான் சொல்கிறது வந்து CMDயில் ஃபோக்கஸ் வச்சுட்டு அப்ளிகேஷனுக்கு கொடுத்துட்டு Run as administrator அப்படி கொடுக்கணும்.
Open file. Run as administrator not selected 1 on 4. Search unknown. Secure desktop.
கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் கேட்கும், நோ கேட்கும்.
U S button Alt Y.
எஸ் கொடுத்துக்கோங்க.
Unknown. Administrator command prompt window. Text area document. Administrator command prompt window.
உங்களுக்கு command prompt open ஆயிரும்.
Text area document. W. Greater.
இங்கே நான் சொல்கிறத டைப் பண்ணுங்கள். SFC, இது வந்து நீங்கள் கேபிட்டல் டைப் பண்ணணும். ஸ்பேஸ் ஸ்லாஷ் SCANNOW, இது வந்து ஸ்மாலில் டைப் பண்ணாலே போதும். நான் திருப்பி சொல்கிறேன், SFC, இது வந்து நீங்கள் கேபிட்டல் டைப் பண்ணணும். ஸ்பேஸ் விட்டு ஸ்லாஷ் SCANNOW ஸ்கேனோ, இதை நீங்கள் வந்து ஸ்மாலில் டைப் பண்ணிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் ஸ்கேன் ஆக ஆரம்பிச்சிருக்க பாருங்க.
Beginning verification phase on system scan. Verification 2% complete.
2% complete. இது வந்து 100% வந்தோடனே அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிக்கும். ஓகேங்களா? அதாவது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராசஸிங்லேருந்து வெளியே வந்துக்கும். அதுக்கப்புறம் CMDயை க்ளோஸ் பண்ணிடலாம். இன்கேஸ் இது மூலிமா உங்களுக்கு கம்ப்யூட்டரில் இருக்க தேவையில்லாத ஃபைல்ஸ்லாம் டெலிட் ஆயிரும். சரி, ஓகே, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.